சர்ச்சைகள் எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி KPY Bala இப்போ ஒரு வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்த்துடலாம். சின்ன திரையில கலக்கப்போவது யாரு அப்படிங்கிற நிகழ்ச்சியின் மூலமா அறிமுகமானவர் தான் KPY Bala. மக்கள் மத்தியில இப்போ பயங்கரமா பிரபலமாயிட்டாரு. உதவிகள் செய்து அதை வீடியோவா எடுத்து தன்னுடைய சோசியல் மீடியா பக்கத்துல வந்து ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காரு. இப்போ ரீசெண்டா காந்தி கண்ணாடி அப்படிங்கிற திரைப்படத்துல வந்து நடிச்சிருந்தாரு. இந்த படம் ரிலீஸ் ஆகி மக்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பு வந்து பெற்றிருக்கு. இந்த நிலையில சோசியல் மீடியால இவரை பத்திய சில விஷயங்கள் வந்து சர்ச்சையா பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. KPY Bala உதவி பண்றாரு, ஓகே. அவருக்கு பணம் எங்கிருந்து வருது? ஹாஸ்பிட்டல்லாம் கட்டி கொடுக்குறேன்னு சொல்றாரு கூலி அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் வந்து சோசியல் மீடியால பேச ஆரம்பிச்சுட்டாங்க. பொறுத்து பொறுத்து பார்த்த பாலா வந்து இப்போ அவரே ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, யார் இந்த பாலா? நான் வந்து ஒரு இவன் ஒரு எவ்வளோ வன்மம்ல 2 நாளா நானும் இப்போ முடியும், அப்போ முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். நான் ஒரே ஒரு படம் தாங்க பண்ணேன். அந்த படம் வந்ததுக்கு அப்புறம் இப்படி பண்ணுவாங்கன்னு சத்தியமா தெரியாது. அந்த ஆம்புலன்ஸ்ல சின்னதா ஒரு டீ பிரச்சனைய வச்சு என்னென்ன பண்றாங்க பாருங்க. இந்த ஆம்புலன்ஸ் மூலமாவோ எத்தனையோ ஊர்ல தண்ணி இல்லாம தண்ணி கிடைச்சு எவ்வளவோ ஊர் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. எவ்வளவோ ஆட்டோ டிரைவர்ஸ் இருக்காங்க. இதுல எத்தனை பேர் வந்து பொழைச்சிருக்காங்க தெரியுமா? எவ்வளோ பசங்க படிக்கிறாங்க. நாம பண்ற பாசிட்டிவான விஷயங்கள் யாருமே பேச மாட்றாங்க. சின்னதா ஒரு டீ பிரச்சனைய வச்சுட்டு முகத்திரைய கிழிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் போடுறாங்க. அதுல ஒருத்தர் நான் சர்வதேச சொல்றாரு. ஐயா நான் ஒரு தினக்கூலி தான். அது கூட பரவாயில்ல. ஹாஸ்பிட்டல் கட்டுறான். இவனுக்கு ஏன் இவ்ளோ காசுன்னு கேட்கறாங்க. ஏங்க நான் ஈவென்ட் போறேன், ஆங்கரிங் பண்றேன், நான் படம் நடிக்கிறேன், ஆட் ஷூட் பண்றேன். இது இல்லாம வெளிநாடு ஈவென்ட்லாம் நான் போறேன். இதுல ஃபாரின்ல இருந்து காசு தர்றதா சொல்றாங்க. யாருங்க சும்மா காசு தருவா? என்கிட்ட ட்ரஸ்ட் கிடையாது. தப்பான ஆக்டிவிட்டீஸ் பண்ற மாதிரி எதுவுமே கிடையாது. நான் டே நைட்டா ஓடி சொந்தமா சம்பாதிக்கிறத மட்டும் தான் நான் வந்து இப்படி உதவி பண்ணிட்டு இருக்கேன். ஹாஸ்பிட்டல் கட்ட அவ்ளோ காசு வேணுமே, இவ்ளோ காசு வேணுமே அப்படின்லாம் சொல்றாங்க. ஏங்க நான் வீடு கட்ட வேண்டிய கால் கிரவுண்ட் இடத்துல நானும் அமுதவாணனும் சேர்ந்து ஒரு கிளினிக் தாங்க கட்டுறோம். அதுக்கும் சொல்றாங்க, எப்படி இவனுக்கு இவ்ளோ காசு கிடைக்குதுன்னு. இதே நானு எனக்குன்னு 1.5 கோடி ரூபாய்க்கு ஒரு கார் வாங்கிட்டாலோ, இல்ல அடுக்குமாடி வீடு வந்து கட்டினாலோ எந்த பிரச்சனையுமே வந்திருக்காதுன்னு நிறைய பேர் சொன்னாங்க. அடுக்குமாடி கட்டடத்துக்கு பதிலா ஹாஸ்பிட்டலும், சொகுசு காருக்கு பதிலா ஆம்புலன்ஸும் வாங்கணும்னு நினைச்ச விஷயத்தால தான் இவ்ளோ பிரச்சனை வந்திருக்கு. இப்போ கூட நான் ஏன் இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னா, நானும் முடிஞ்சிடும் முடிஞ்சிடும்னு பாக்குறேன். இல்ல என்னோட பெயரை மக்கள் கிட்ட கலங்கடிக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி பரவாயில்ல. நான் ஏன் இந்த வீடியோ போட்டேன் அப்படின்னா, என்ன மாதிரி உதவி பண்ண நினைச்சு இவ்ளோ பிரச்சனை வருமா அப்படின்னு சொல்லி பின்வாங்க கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல தான். நம்மளை பார்த்து நிறைய பேர் வந்து உதவி பண்ணிட்டு இருக்காங்க. வீடியோ போட்டு சம்பாதிக்கிறான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. நான் இன்ஸ்டால தான் போடுறேன். இன்ஸ்டால போட்டா காசுலாம் கிடையாது. யூடியூப் சேனல்ல போட்டாதாங்க காசு. என்கிட்ட யூடியூப் சேனல் எதுவுமே கிடையாது. ஆனா என்னை பத்தி தப்பா பேசி யூடியூப்ல போட்டு ஒரு சில பேர் வந்து காசு சம்பாதிச்சுட்டு தான் இருக்காங்க. இதுக்கு மேல என்ன சொல்றதுன்னே தெரியல.
எவ்வளோ வன்மத்த தாண்டி வாழணும்னு இப்ப தான் தெரியுது. பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற மாரி தான் நாங்க வந்து நல்லது பண்றோம். ஆனா அந்த நல்லது பண்றதுல கூட இவங்களுக்கு வந்து பிரச்சனையா தெரியுது. இந்த 2 நாளா நான் படுற கஷ்டம் எல்லாத்துக்குமே நன்றி. நீங்க பண்றதெல்லாம் பார்த்து நான் ஓடவே மாட்டேன். எனக்குன்னு மக்கள் இருக்காங்க. அவங்களுக்காக மட்டும் நான் கடைசி வர ஓடுவேன் அப்படிங்கிற மாரி இந்த வீடியோல வந்து பேசியிருக்காரு. இந்த ஒரு வீடியோ இப்போ சோசியல் மீடியால செம வைரலா போயிட்டு இருக்கு. KPY Bala உதவி பண்றத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.